Hi, welcome to இனிய குடும்பம். நாம இட்லி மீந்துடுச்சுன்னா இட்லி உப்புமா தான் செய்வோம். ஆனால் என் பொண்ணு அதுலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு அதை செய்து காட்ட போகிறாங்க. நீங்கள் எல்லாரும் பாருங்கள். இப்போ இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் என்னென்னு சொல்லுமா?
ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ம்.
4 பச்சை மிளகா, 5 பூண்டு, 5, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, 1.5 table spoon ginger garlic paste.
பூண்டு பல்லு 5 இல்லையா? ஆ. ம். ம்.
இது இட்லி, 4 இட்லி கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ம்.
கேப்சிகம் ஆனியன் ஆப்ஷனல்.
ம். ம்.
இது கரம் மசாலா 1/4 டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன், சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன், கொஞ்சம் மஞ்சத்தூள், கசூரி மேத்தி ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கணும்.
தூளா? ஆ. ம். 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 ம்.
இது சுகர் தேவையான அளவு,
ம். ம். ஒரு ஹாஃப் ஸ்பூன் இருக்குமா இல்லை?
1/4 டேபிள் ஸ்பூன் போதும். ரொம்ப சுகராக இருக்கக்கூடாது, கிளேஸ்க்காக போடுவாங்க.
ஆ. ஆ, ஓகேம்மா.
இது வந்து சீரகம் 1/4 டேபிள் ஸ்பூன் போதும்.
ம்.
இது வந்து ஒரு 5 தக்காளி வந்து பியூரே பண்ணி வச்சுக்கணும், அரைச்சி வச்சுக்கணும்.
ஆ, ஓகேம்மா. இது எப்படி மீடியம் சைஸா எப்படி இது அந்த தக்காளி?
இது வந்து 2 டேபிள் ஸ்பூன். மீடியம் சைஸ் தக்காளினா 5, பெரிய தக்காளினா 4 போதும்.
ம். 4 போதும் இல்லையா? ம்.
இது கீ வந்து 2 டேபிள் ஸ்பூன் அவசியமாக தேவைப்படும்.
ம்.
ஆயில் வந்து நம்ம போடும்போது தேவையான அளவு போதும்.
அது கடலெண்ணெய் இல்லையா?
ஆமாம், கடலெண்ணெய் இம்பார்ட்டண்ட்.
ஆ, சரிம்மா. இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா?
இப்போது அடுப்பு பற்ற வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஒரு 4 ஸ்பூன் இருக்குமாம்மா?
இருக்கும். 4 ஸ்பூன் எண்ணெயில் கட் பண்ணி வச்ச வெங்காயம்.
இது வெங்காயமும் கேப்சிகமும் ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சிடணும்.
ஆமாம், வெங்காயம் எடுக்கிறப்போ கடைசியில் தான் கேப்சிகம் போடணும்.
ம்.
அப்போ தான் வந்து அது க்ரன்ச்சியாக இருக்கும். இல்லைன்னா வெந்துருச்சுன்னா நல்லா இருக்காது.
ஆ, ஓகேம்மா.
இந்த அளவுக்கு வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலரில் வந்ததும் கேப்சிகம் போட்டுக்கலாம். கேப்சிகம் ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணக்கூடாது.
இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இதே எண்ணெயில் மற்றதெல்லாம் நம்ம செய்திடலாமா?
பண்ணலாம்.
ஆ, ஓகேப்பா.
கேப்சிகம் ஆனியன் ஃப்ரை பண்ணி வச்ச அதே எண்ணெயில் இப்போ நம்ம செய்ய போகிறோம்.
ம்.
இதுக்கு ஒரு டிப் இருக்குது. முதல்ல பச்சை மிளகா சேர்க்குறோம். 4 பச்சை மிளகா போடுறதுனால ரொம்ப காரமாயிடும்.
ம்.
அதை குறைக்கிறதுக்கு முதல்ல பச்சை மிளகா ஃப்ரை பண்ணிட்டோன்னா காரம் எடுக்காது, அதிகமாக கம்மியாக இருக்கும், பேலன்ஸ் ஆகிடும் ஈஸியாக.
ம். ஓ, காரம் கம்மியாயிடும் இல்லையா? அதனால தான் ஃபஸ்ட்டு பச்சை மிளகா போட்டுறியாமா?
பச்சை மிளகா போட்டு கார்லிக் போட்டுக்கலாம்.
ம்.
இப்போ ரெண்டும் சேர்ந்து கோல்டன் கலரில் ஆகி இப்படி ஒன்று ஒன்று ஒட்டும். அப்போது வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
உப்பு எப்பமா போடுவேன்?
கடைசியில் நம்ம பியூரே எல்லாம் போட்டுட்டு அப்புறம் போட்டுக்கலாம்.
அப்புறம் போட்டுக்கலாமா?
இந்த ஸ்டேஜில் கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா 1.5 table spoon ginger garlic paste எடுத்து வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போது பச்சை வாசனைலாம் போய் வதக்கி வந்ததுக்கப்புறமா தக்காளி,
இது ஒன்று கட் பண்ணி வச்சிருக்கோம், 4 கிரைண்ட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா?
ஆமாம், கட் பண்ணி வச்ச தக்காளி போட்டு தக்காளி நல்லா வாடி குழஞ்சி வரும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க.
இப்போ போட்டுடுறோம்.
இந்த ஸ்டேஜில் கிரைண்ட் பண்ணி வச்ச பியூரே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃபைனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பியூரே லைட்டாக கொதிச்சு வந்தோடனே மசாலாலாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம்.
இப்போவே சேர்த்துடலாமா? அப்போதான் கரெக்டாக இருக்குமா?
அப்போ தான் ஒன்றா சேர்ந்து வேகும்.
ஆ சரி சரிம்மா.
1/2 டேபிள் ஸ்பூன் சால்ட், மஞ்சத்தூள், சில்லி பவுடர்,
இது சில்லி பவுடர் என்னதுமா? காஷ்மீரி சில்லியா?
காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக போடுறது, கொரியாண்டர் பவுடர், கரம் மசாலா.
ம்.
கிரைண்ட் பண்ண டொமேட்டோவில் 1/4 கப் வாட்டர் ஆட் பண்ணி டொமேட்டோ வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அம்மா, இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம முதல்ல ஃப்ரை பண்ணி வச்ச கேப்சிகமும் ஆனியன் சேர்த்துக்கலாம்.
ஆ சேர்த்துக்கிறோம் இல்லையா? சரிப்பா. இது என்னம்மா மூடவே மாட்டேன்ற? மூடாமையே செய்யணுமா?
இல்லை, இது ட்ரை ஆகுறனால மூடி வச்சா அந்த பச்சை ஸ்மெல் போகாது.
ஓ, அப்படியே தான் செய்யணுமா இதை?
ஆமாம்,
சரி.
இந்த கிரேவி வந்து நம்ம பாவு பஜ்ஜி, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ஆட் பண்ணிக்கலாம்.
எதுக்கு வேணாலும் சைட் டிஷ்ஷாக சாப்பிடலாம்.
நான் கூட நல்லாயிருக்கும்.
ஓ,
இப்போது 1/4 டேபிள் ஸ்பூன் சுகர்.
இப்போ இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிடலாம்.
இது கிளேஸ்க்காக இல்லைன்னா பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்காக போட்டுக்கலாம். இந்த டிஷ்ஷில் மெயின் ஸ்டெப் இதுதான். 2 டேபிள் ஸ்பூன் கீ மெல்ட் பண்ணி அதில் சீரகம் போட்டு சீரகம் ப்ரௌன் ஆனதும் இப்படி இருக்கும். இதை வந்து போட்டுக்கலாம்.
இப்போது கசூரி மேத்தி போட்டுக்கலாம். இந்த டிப் என்னென்னா, கசூரி மேத்தி எப்போ போட்டாலும் நல்லா ரோஸ்ட் பண்ணி போட்டுக்கணும். அப்போ தான் நல்லா பொடியாக வரும்.
லைட்டாக இல்லைம்மா, எண்ணெல்லாம் இல்லாமல் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கணும்.
ஆமாம், சும்மா ரோஸ்ட் பண்ணி இந்த மாதிரி போட்டுக்கணும். கசூரி மேத்தி போட்டால் தான் அந்த நார்த் இந்தியன் ஃப்ளேவர் வரும்.
நல்ல ஸ்மெல்லு வருதுமா இப்போவே.
ஆமாம், அந்த கீ கசூரி மேத்தி சேரும்போது நல்லாயிருக்கும். ஃபைனலாக இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்ச இட்லி போட்டுக்கலாம். நல்லா ஃபைனாக மிக்ஸ் பண்ணிட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி.
அவ்வளோதானாம்மா? இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிட வேண்டியது தானா?
லாஸ்ட்டாக இன்னொன்று இருக்குது. ஆல்ரெடி நம்ம போட்டோம்ல கசூரி மேத்தி, ஃபைனலாக போடும்போது இன்னும் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும்.
இன்னும் கொஞ்சம் போடணுமா இப்போ? ஓ, இந்த ஃப்ளேவர் இன்னும் நல்லா இருக்கும்.
அவ்வளோதாம்மா.
முடிஞ்சிருச்சா?
இதுதாங்கம்மா ஃபைனல் ரெசிபி. இட்லி எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு ஈக்குவலாக இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிக்கணும்.
அப்படியாம்மா, சரி. இப்போ 4 இட்லி நம்ம எடுத்திருக்கோம், அந்த அளவுக்கு இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கோம். இப்போ இன்னும் அதிகப்படியாக இருக்கிறப்போ இன்க்ரீடியன்ஸை நம்ம அதிகப்படுத்தணும், அதுக்கு தகுந்த மாதிரி கிரேவி வரும் இல்லையா?
ஆமாங்கம்மா.
ஓகேம்மா, இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்க. என் பொண்ணு செஞ்சது. இதுக்கு என்ன பேர் வைக்கலான்றதையும் நீங்களே கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் அம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.